ஒரு சிறிய கிராமத்தில் விவேக் என்ற பையனும் கோபால் என்ற நாயும் இருந்தார்கள். விவேக்கும் கோபாலும் சிறந்த நண்பர்களாக இருந்தார்கள். அவர்கள் எல்லா இடங்களுக்கும் ஒன்றாகச் சென்றார்கள். விவேக் பள்ளிக்கூடம் போகும்போது கோபால் வாசலில் காத்திருக்கும். விவேக் விளையாடும்போது கோபால் அவனுடன் சேர்ந்து விளையாடும்.
ஒரு நாள் விவேக் ஒரு இனிமையான பழத்தை சாப்பிட்டான். அது அவனுக்கு பிடிக்கவில்லை. கோபால் விவேக்கை பார்த்து என்ன என்று கேட்பது போல் குரைத்தது.
விவேக் கோபாலின் வாஞ்சையை பார்த்தான். அவன் அதை கோபாலுக்கு கொடுத்தான். கோபால் அந்த பழத்தை ஒரு நொடியில் சாப்பிட்டு மகிழ்ச்சியுடன் வாலை ஆட்டியது. அந்த சமயத்தில் ஒரு பெரிய சத்தம் கேட்டது. ஒரு ஆந்தை அவர்கள் மேல் பறந்தது. விவேக் பயந்து போய் எழுந்து ஓட ஆரம்பித்தான். கோபால் அவனை பின்தொடர்ந்தது. விவேக் கோபால் அவனை பின்தொடர்ந்தது. விவேக் வேகமாக ஓடி ஒரு பாழடைந்த கிணற்றைக் கடந்து சென்றான். அப்போது விவேக்கின் கால் தடுமாறி அவன் கிணற்றை நோக்கி விழுந்தான்.
கோபால் ஒரு வினாடி கூட தாமதிக்கவில்லை. அது விவேக்கை நோக்கி பாய்ந்தது. கோபால் உறுதியாக விவேக்கை பிடித்து அவனை பின்னோக்கி இழுத்தது.
விவேக் தன் நண்பனை நன்றியோடு பார்த்தான். கோபால் அவனை நோக்கி குரைத்தது. விவேக் கோபாலை இறுக்கமாய் அணைத்துக் கொண்டான். நன்றி என் நண்பனே என்று கிசுகிசுத்தான்.
விவேக் அன்று வீட்டிற்கு வந்தபோது தன் தந்தையிடம் நடந்ததை கூறினான். ராமனோ அமைதியாக விவேக் சொன்ன அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தார்.
ராமன் ஒரு பெருமூச்சு விட்டு, கோபால் ஒரு நாய்தான், ஆனாலும் அதன் விசுவாசம் என்றார். ராமன் விவேக்கின் தோளை பிடித்து, விசுவாசம் என்றார். ராமன் விவேக்கின் தோளை பிடித்து, உண்மையான நண்பன் எப்போதுமே உன்னுடன் இருப்பான் என்றார்.
விவேக் அப்பாவின் வார்த்தைகளை புரிந்து கொண்டான். அவன் மீண்டும் கோபாலை பார்த்தான். அன்று மாலை விவேக் கோபாலுடன் மீண்டும் அந்த பழத்தோட்டத்திற்கு போனான். அங்கே அவர்கள் வேறு பல புதிய பழங்களைக் கண்டார்கள். விவேக் ஒவ்வொரு பழத்தையும் எடுத்து முகர்ந்து பார்த்தான்.
அவன் அந்த பழத்தை கோபாலுடன் பகிர்ந்து கொண்டான். கோபால் வாலையாட்டி விவேக்கின் கையை நக்கியது.
விவேக் புரிந்து கொண்டான். உண்மையான நண்பன் ஒருபோதும் உன்னை கைவிடமாட்டான். விவேக்கும் கோபாலும் எப்போதும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். நன்றி நண்பா. அலும் எப்போதும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். நன்றி நண்பா.